அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சையிதினா முஹம்மது வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத். ஹை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இதுவரை இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற லைக் எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த துவாவை காலையில் 3 தடவை ஓதுனோம்னா அன்னைக்கு அல்லாஹ் நமக்கு கலந்துள்ள எல்லா அருட்கொடைகளும் நமக்கு முழுமையாக கிடைக்கும். இப்போ வாங்க இந்த துவாவை பார்க்கலாம். அல்லாஹும்ம இன்னி அஸ்பஹது மின்க ஃபி நிஹ்மத்தியும் வ ஆஃபியத்தியும் வ சித்ரின் ஃப அத்மிம் அலைய நிஹ்மத்தக வ ஆஃபியத்தக வ சித்ரக ஃபித்துன்யா வல் ஆஹிரத். இதனுடைய பொருள், யா அல்லாஹ், நிச்சயமாக நான் உன்னுடைய புறத்தில் இருந்து கிடைத்த அருட்கொடை மற்றும் உடல் ஆரோக்கியம் மற்றும் குறைகள் மறைக்கப்பட்ட நிலையில் காலையை அடைந்தேன். எனவே உன்னுடைய அருட்கொடை, ஆரோக்கியம், குறைகளை மறைப்பதை இம்மையிலும் மறுமையிலும் எனக்கு முழுமையாக்குவாயாக. இதனுடைய சிறப்பு வந்து காலை நேரத்தில் இந்த துவாவை 3 தடவை ஓதுபவருக்கு அல்லாஹு தாலா தன்னுடைய அருட்கொடையை முழுமையாக்குகின்றான். இதை அமலுல் யோமி வல்லைலா என்ற நூலில் பக்கம் 55 குறிப்பிடப்பட்டுள்ளது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.